என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. சாயி, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல. யார்கிட்டாச்சும் போய் பேசலாம்னா என்னோட மனசு படபடங்குது. பேசக்கூடிய வார்த்தைகள்ல தடுமாற்றம் ஏற்படுது, வேர்க்குது. மற்றவங்க கூட பழகுறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. அவங்க அப்படி சொல்லுவாங்க, இவங்க இப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப அச்சமா இருக்கு. என் கூட இருந்தவங்க எல்லாரும் அவங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு போயிருச்சு. ஆனா என்னோட வாழ்க்கையோ ஓ அப்படின்னு இருக்கு. இதுக்கு நான் என்ன பண்ணணும்? என்னோட மனபயம், என்னோட மன உளைச்சல், என்னோட மனப்பதட்டம் இதெல்லாம் விலகணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? நான் எங்கே போகணும்? என்னெல்லாம் பண்ணலாம்? எப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு நீ என்கிட்ட சொல்லாம இருந்தாலும் உன்னோட மனசை பத்தியும் உன்னைய பத்தியும் என்னோட குழந்தையோட மனச என்னால புரிஞ்சுக்க முடியும். ரொம்ப சோர்வா இருக்கல்ல, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியல சாயி. நானும் என்னென்னமோ பண்றேன், ஆனா இந்த ஒரு விஷயத்திலிருந்து என்னால வெளியில வரவே முடியலன்னு நீ சொல்லுற இல்லையா? அது சரி. உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? ஒரு குளத்தாங்கரை கிட்ட போ, இல்லை ஒரு ஆத்து தண்ணி அப்படி கூட வச்சுக்கலாம். அந்த தண்ணி கிட்ட போயிட்டு அந்த தண்ணியை பாரேன். அந்த தண்ணி ரொம்ப தெளிவாக இருக்கும். உள்ள என்ன இருக்குதுன்னு வெளியில உனக்கு தெரியும். உள்ள மீன் போகும், அழகான பாசிகள் இருக்கும், தவளை இருக்கும், மற்ற வேற ஏதாச்சும் இருக்கும். ஆனால் அது பார்க்க அழகா இருக்கும்.
அதே தண்ணியில ஒரு கல் எடுத்து போடேன். இப்ப எப்படி இருக்கும்? ஆஹா! அந்த தண்ணி கலங்கலா இருக்கும். எப்படி? கலங்கலா இருக்கும். அந்த தண்ணி அழுக்கா இருக்கும். அந்த தண்ணிய உனக்கு பார்த்தாலே பயங்கரமா வெறுப்படிக்கும். இல்லையா? இதிலிருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிற? உன்னோட மனசு இந்த தண்ணீரை போல. எப்படி? உன்னோட மனசு இந்த தண்ணீரை போல. இந்த மனச நீ தெளிஞ்ச மனசோட வச்சிருந்தா உனக்கு கூச்சம் இருக்காது, பதட்டம் இருக்காது, படபடப்பு இருக்காது, மன உளைச்சல் இருக்காது. யார்கிட்டயும் போய் பேசுறதுக்கு நீ பயப்பட மாட்ட. தனியா வெளியில போறதுக்கு நீ தயங்க மாட்ட. சரியா? இந்த தண்ணியில கல்ல போட்டா எப்படி அழுக்கு வருதோ அதே மாதிரி உன்னோட மனசுல தேவையில்லாத பல அழுக்குகள் உன் மனச ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நீ கொஞ்சம் சுத்தப்படுத்தின அப்படின்னா உன்னோட மனசு தெளிவடைஞ்சிடும். நீயும் எதை பத்தியும் யோசிக்க மாட்ட. உன்னோட சிந்தனைகள் எல்லாம் ஓஹோன்னு இருக்கும். முக்கியமா நீ வெளியில போய் உன்னோட வியாபாரத்தை பார்க்கலாம். அவங்க வந்து வாங்குவாங்களா, இவங்க வந்து வாங்குவாங்களா அப்படின்னு உனக்கு தயக்கம் இருக்கவே இருக்காது. நீ பார்க்கக்கூடிய மனிதர்கிட்ட சராசரியா நீ எளிமையா பழகுவ. அவங்களும் நீ பேசக்கூடிய வார்த்தைய கேட்டு உங்ககிட்ட சில பொருட்களை வாங்குவாங்க. உன்னோட தொழிலும் சூடு பிடிக்கும். கூச்சம், குழப்பம், மனப்பதட்டம், மன உளைச்சல், இது எல்லாத்தையும் உன்னோட மனசை விட்டு நீ நிரந்தரமா ஒழிச்சிட்ட அப்படின்னா உன்னோட வாழ்க்கையும் இன்பமாயிரும். இன்பமான வாழ்க்கை உனக்கு வேணும்னு நினைக்கிறேல்ல? என்னைக்கு உனக்கு ஆசைகள் பாரு மணி அடிக்குது, ஆசைகள் வருதோ அன்னைக்கு உனக்கு கூடவே துன்பமும் வருது. உன்னோட ஆசைகளை என்னைக்கு எனக்கு இந்த ஆசையெல்லாம் இல்லைன்னு நீ நிதானமா இருக்கிறியோ அன்னைக்கு இந்த துன்பம் எல்லாம் உன்னை விட்டு ஓடி போயிடும்.
<laughs> அதுக்குன்னு ஆசையே படக்கூடாதுன்னு சொல்றியா? அப்படின்னு தானே யோசிக்கிற. உன்னைய ஆசைப்படு ஆசைப்படாதுன்னு நான் சொல்லல. உனக்கு கஷ்டம் எப்படி வருதுன்னு கேட்டதுக்கு என்னுடைய பதில், உன்னோட ஆசை மேலும் மேலும் வளரும்போது அது கூட துன்பங்களும் சேர்ந்து வரும், கஷ்டங்களும் சேர்ந்து வரும். ஆசை இல்லாத மனிதன்கிட்ட நீ கஷ்டத்தை பார்த்திருக்கியா சொல்லு? <laughs> கொஞ்ச நாள் தான் எல்லாம் மாறும். <laughs> அல்லாஹ் மாலிக்.
வாழ்வினை தந்தவன் நீயே, வளங்களை தந்தவன் நீயே, பாதை காட்டுபவன் நீயே, வழித்துணையாவதும் நீயே. வாழ்வினை தந்தவன் நீயே, வளங்களை தந்தவன் நீயே. உன்னை நினைத்தால் மனதிற்கு இன்பம் பேரருள் வருமே. வாழும் காலம் நீயே, தர்மம் காப்பாய் நீயே. வாழும் காலம் நீயே, தர்மம் காப்பாய் நீயே. அன்பின் குருவே நீ அபயம், அருளின் அழகே நீ அபயம். உறவுகள் தந்தாய் நீ அபயம், நட்பினை தந்தாய் நீ அபயம். மனிதனை காக்கவே மன்னகம் வந்த கருணையின் வடிவே நீ அபயம். தர்மத்தை காக்கவே மன்னகம் வந்த வேதநாயகா நீ அபயம். பண்பினை காக்கவே மன்னகம் வந்த விஸ்வரூபனே நீ அபயம். நல்புத்தி கொடுக்கணும் ஆண்டவனே, நல் பண்பினை கொடுக்கணும் ஆண்டவனே. நல்புத்தி கொடுக்கணும் ஆண்டவனே, நல் பண்பினை கொடுக்கணும் ஆண்டவனே. அன்பினை வளர்க்கணும் ஆண்டவனே, பெரும் கருணையை பொழியணும் ஆண்டவனே. அன்பினை வளர்க்கணும் ஆண்டவனே, பெரும் கருணையை பொழியணும் ஆண்டவனே. அன்பினை வளர்க்கணும் ஆண்டவனே, பெரும் கருணையை பொழியணும் ஆண்டவனே. நாதரூபனே நீ அபயம், பூதநாயகா நீ அபயம். நாதரூபனே பூதநாயகா எங்கும் நிறைந்தவா நீ அபயம். நாதரூபனே நீ அபயம், நாதரூபனே பூதநாயகா எங்கும் நிறைந்தவா நீ அபயம். நாதரூபனே பூதநாயகா எங்கும் நிறைந்தவா நீ அபயம். நாதரூபனே பூதநாயகா எங்கும் நிறைந்தவா நீ அபயம். நாதரூபனே பூதநாயகா எங்கும் நிறைந்தவா நீ அபயம்.